எ.ஐ கூட சேர்ந்து கோடிங் கற்றுக்கலாம் வாங்க. 5 கான்செப்ட் புரிஞ்சால் போதும், நம்ம ஏஐயை அடிமையாக்கலாம். அந்த 5 கான்செப்டில் நம்ம பார்க்க போகிறது 4வது கான்செப்ட், மாடியூல்ஸ் அப்படிங்கிறது. மாடியூல்ஸ் அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் ஆகுது? ஃபஸ்ட்டு வந்துட்டு எ.ஐ கிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச மாடியூல்ஸ் பற்றி நீங்கள் சொல்லிட்டு அந்த மாடியூல்ஸ் யூஸ் பண்ணி எனக்கு கோடு எழுது அப்படின்னீங்கன்னா அது கொடுக்குற கோடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு புது ப்ராப்ளம் கொடுக்குறீங்க, எ.ஐ கிட்ட எனக்கு என்னென்ன மாடியூல்ஸ் நீ யூஸ் பண்ண போறேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுதுங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ 2 மெயின் யூஸ் இருக்கு. மாடியூல்ஸ்னா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது, அதை பற்றி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடியூல்ஸ் அப்படிங்கிறது ப்ரோக்ராமிங் உலகத்தில் ஒரு டூல் பாக்ஸ் மாதிரி. நம்ம வீட்டில் ஒரு வேலையை நான் செய்யணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு டூல் பாக்ஸ் இருக்கணும். நான் ஒரு கப் ஹோல்டரை அசம்பிள் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த கப் ஹோல்டரை நான் அசம்பிள் பண்ணுறதுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ட்ரில் மிஷின் வேணும். கப் ஹோல்டரை நான் என்னோட வாலில் அசம்பிள் பண்ண போகிறேன். ஸோ நான் ட்ரில் பண்ணணும், அதுக்கு ட்ரில் பிட் வேணும். ஸோ இது வந்து ட்ரில் மாடியூல். அதுக்கப்புறம் நான் அந்த கப் ஹோல்டரை என்னோட வாலில் ஹோல்டு பண்ணுறதுக்கு எனக்கு ஸ்க்ரூஸ் வேணும். அந்த ஸ்க்ரூஸுக்காக நான் ஸ்க்ரூ பாக்ஸை நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதில் ஸ்க்ரூஸ் இருக்கும். அந்த பாக்ஸை வந்து நான் ஸ்க்ரூ மாடியூலாக கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த இண்டிவிஜுவல் ஸ்க்ரூஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஸ்க்ரூஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். நான் வீட்டில் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா ஒரு சீரீஸ் ஆஃப் ஸ்டெப்ஸை நான் செய்வேன். அதுக்கு என்னோட டூல்ஸ் எனக்கு தேவைப்படுற மாதிரி ப்ரோக்ராமிங் உலகத்தில் நான் ஒரு வேலையை நான் கம்ப்ளீட் பண்ணணும்னா எனக்கு டூல்ஸ் தேவைப்படும். அந்த டூல்ஸ் எல்லாமே ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கிறது தான் மாடியூல்ஸ். பைத்தான் ஸ்கிரிப்டை எடுத்து பைத்தான் இன்டர்பிரேட்டர் படிக்கிறப்போ அதில் இருக்கிற டேட்டா வந்துட்டு டிக்ஷனரி மாதிரி ஸ்டோர் ஆகும். அந்த டிக்ஷனரி மாதிரி ஸ்டோர் ஆகிற டேட்டா வந்துட்டு Module Object அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Module Object தான் வந்துட்டு நம்ம சொல்ற டூல்ஸ் எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். இப்போ எனக்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த Module ஆப்ஜெக்ட்ல இருக்கும். அது எப்படி ஸ்டோர் ஆயிருக்கும்னா டிக்ஷனரியா ஸ்டோர் ஆயிருக்கும். ஒவ்வொரு அந்த டிக்ஷனரிக்குள்ள வேரியபிளோட பேருக்கு அதுக்கான வேரியபிள் ஆப்ஜெக்ட் மேப் ஆயிருக்கும். அதே மாதிரி ஃபங்க்ஷன் பேருக்கு ஃபங்க்ஷன் ஆப்ஜெக்ட் மேப் ஆயிருக்கும். கிளாஸ் பேருக்கு கிளாஸ் ஆப்ஜெக்ட் மேப் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி டிக்ஷனரி கிரியேட் ஆயிருக்கும். அதை தவிர இப்போ அது ரெகுலர் பைத்தான் ஸ்கிரிப்டா இருந்தது அப்படின்னா அந்த ஸ்கிரிப்டில் எக்ஸிக்யூட் ஆகிற கோட் if else while அந்த மாதிரி எக்ஸிக்யூட் ஆகிற கோடு இருக்கலாம். அதே மாதிரி எக்ஸிக்யூட் ஆகிற ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கலாம். ஃபங்க்ஷன் கால்ஸ், இம்போர்ட்ஸ் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கலாம். அதை தவிர அந்த ஸ்கிரிப்ட் வந்துட்டு பைத்தான் ஸ்கிரிப்டா இருந்தது அப்படின்னா மெயின் கார்டு கன்ஃபார்மா இருக்கணும். இந்த மெயின் கார்டு என்ன பண்ணும் அப்படிங்கிறது நம்ம அடுத்தது பார்ப்போம். இங்கே எங்கிட்ட 2 மாடியூல்ஸ் இருக்கு. மாடியூல் 1 அப்புறம் மாடியூல் 2.
இந்த ரெண்டு மாடியூலும் வந்துட்டு நான் இந்த பைத்தான் ஸ்கிரிப்டில் யூஸ் பண்ணுறேன். இங்கே நான் இம்போர்ட் பண்ணியிருக்கேன் பைத்தான் ஸ்கிரிப்டில். இம்போர்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாடியூல் ஆப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியுது. இங்கே மாடியூல் ஆப்ஜெக்ட் இருக்கு மாடியூல் 1ல, இங்கே இன்னொரு மாடியூல் ஆப்ஜெக்ட் இருக்கு மாடியூல் 2ல. அதே மாதிரி இந்த பைத்தான் ஸ்கிரிப்ட்லையுமே ஒரு மாடியூல் ஆப்ஜெக்ட் இருக்கு. ஸோ இந்த மூணு மாடியூல் ஆப்ஜெக்ட்டும் வெவ்வேறையா இருக்கும். இப்போ நான் இப்போ எக்ஸாம்பிள் உங்ககிட்ட சொன்னா, நான் வீட்டில் வந்துட்டு ஒரு கப் ஹோல்டர் நான் மாட்டணும் அப்படின்னா எனக்கு ட்ரில் மாடியூல் தேவைப்படும், அதுக்கப்புறம் ஸ்க்ரூ மாடியூல் தேவைப்படும். ஸோ அதே மாதிரி அந்த ட்ரில் மாடியூலையும் ஸ்க்ரூ மாடியூலையும் யூஸ் பண்ணி நான் ஒரு வேலையை செய்யணும். அந்த வேலையை எல்லாமே வந்துட்டு இந்த மாடியூல் ஆப்ஜெக்ட்ல ஸ்டோர் பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு என்னோட வேலையை எங்க இந்த ஸ்கிரிப்ட் செய்யும்னா இந்த ஏரியால செய்யும். If underscore name double equal to underscore main அப்படிங்கிற இந்த இஃப் கண்டிஷனை தான் நம்ம வந்துட்டு மெயின் கார்டு அப்படின்னு சொல்றோம். இது எதுக்கு அப்படின்னா ஒரு பைத்தான் ஸ்கிரிப்டுக்கும் ஒரு மாடியூலுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ஸோ இங்கேயும் வந்துட்டு மாடியூல் ஆப்ஜெக்ட் இருக்கு, பைத்தான் ஸ்கிரிப்ட்லையும் மாடியூல் ஆப்ஜெக்ட் இருக்கு. ஸோ எப்படி வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்டா மாறுது அப்படின்னா இந்த மெயின் கார்டு இருந்ததுன்னா அது ஸ்கிரிப்டா மாறும். ஸோ ஒரு நீங்க பைத்தான் ஸ்கிரிப்ட் நீங்க இம்போர்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அது இந்த மெயின் கார்டை டச் பண்ணிச்சு. ஸோ படிச்சுக்கிட்டே வரும், மேல இருந்து பைத்தான் கோடை மேல இருந்து படிச்சுக்கிட்டே வரும். இந்த மெயின் கார்டை பார்த்ததுக்கு அப்புறம் உடனே அது கீழே இருக்கிறது எதுவுமே எக்ஸிக்யூட் பண்ணாது நீங்க மாடியூல இம்போர்ட் பண்ணீங்கன்னா. பட் இதே நீங்க வந்துட்டு பைத்தான் ஃபைலை எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா அதை வந்துட்டு மெயின் கார்டு கீழே போய் இருக்கிற ஃபங்க்ஷன்ஸை எக்ஸிக்யூட் பண்ணும். கோட் ரீஃபேக்டரிங்க்கு ரெண்டு ரீசன் இருக்கு. ஒரு பெரிய பைத்தான் ஃபைலை சின்ன மாடியூலா பிரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களால் ஈஸியாக அதை யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஃபங்க்ஷன்ஸ், கிளாஸ், வேரியபிள்ஸ் இந்த மூணுத்தையுமே வந்துட்டு நீங்கள் ஈஸியாக குரூப் செய்யலாம். சிஎஸ்வி கூட வேலை செய்யணும்னா நான் சிஎஸ்வி மாடியூல் இம்போர்ட் பண்ணால் போதும், நான் பேண்டாஸ் மாடியூலும் இம்போர்ட் பண்ண தேவையில்ல. நான் இப்போ வந்துட்டு டேட்டா சயின்ஸ் வேலை செய்யணும் அப்படின்னா நான் சைக்கிட் லேர்ன் மாடியூல் இம்போர்ட் பண்ணால் போதும், எனக்கு நியூரல் நெட்ஒர்க்ஸ் மாடியூல் தேவையில்ல. ஸோ அந்த மாதிரி நான் குரூப் பண்ணி என்னால் வேலை செய்ய முடியும். அதுதான் மெயினான பர்பஸ் மாடியூல்ஸுக்கு. இங்கே நம்மக்கிட்ட ஏஐ கொடுத்த கோடு இருக்குது. இந்த ஏஐ கொடுத்த கோடு வந்துட்டு ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, மூணாவதாக மெயின் ஃபங்க்ஷன் இருக்குது, 35 லைன் இருக்குது இந்த ஏஐ கோடில். read_csv அப்படிங்கிற ஃபைலை module_file.py அப்படிங்கிற ஒரு புது ஸ்கிரிப்டில் கொண்டு போய் சேவ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி filter_students அப்படிங்கிற ஃபங்க்ஷனையும் அதே ஃபைலில் சேவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு சில ஃபைல் நேம்ஸையும் வந்துட்டு அந்த module_file.pyல சேவ் பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் வந்துட்டு மெயின் கார்டு இல்லை, இந்த ஃபைல் வந்துட்டு மாடியூல் ஃபைலாக ஆக்ட் பண்ணும். இப்போ நம்ம marks_filter.py நம்ம இனிஷியலாக பார்த்த ஃபைலுக்கு போனீங்க அப்படின்னா இப்போ வெறும் 14 லைன் தான் இருக்கு.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் லைன்ல பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட் சிஎஸ்விக்கு பதிலாக இப்போ from module file import read CSV filter students அப்படின்ட்டு லைன் மாறப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், இப்போ மாடியூல் ஃபைல் இந்த ஃபைல் வந்துட்டு மாடியூல் ஃபைலுக்கு போய் மாடியூல் ஃபைலில் ரீட் சிஎஸ்வி அதுக்கப்புறம் ஃபில்டர் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரெண்டு ஃபங்க்ஷனையும் இங்கே எடுத்துட்டு வரோம். எடுத்துட்டு வந்து நம்ம இந்த ஃபங்க்ஷனை இங்கே கால் பண்ணுறோம். கால் பண்ணி நம்ம வேலையை கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ இந்த கோடை எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா ரெகுலராக அந்த ஃபைல் எப்படி எக்ஸிக்யூட் ஆச்சோ, முதல்ல எப்படி எக்ஸிக்யூட் ஆச்சோ அதே மாதிரி எக்ஸிக்யூட் ஆகும். இந்த மாதிரி டேட்டா வெளில வரும், ஃபில்டர் ஆன டேட்டா இந்த மாதிரி வெளியில காட்டும். இதே தான் முதலையும் செஞ்சது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீட் சிஎஸ்வியும் ஃபில்டர் ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு செப்பரேட் மாடியூல்லேருந்து இம்போர்ட் ஆகுது. ரெண்டு ஃபங்க்ஷனையும் வந்துட்டு செப்பரேட்டான ஒரு ஃபைலில் போட்டதுனால ஈஸியாக நீங்கள் இந்த ஃபைலை யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணலாம். அவங்க இந்த ஃபைலை யூஸ் பண்ணி இந்த ஃபங்க்ஷன்ஸை இம்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபைல் அவங்களுக்கு தேவையில்லை. ஸோ அப்போ என்னாச்சு, இந்த மெயின் ஃபங்க்ஷன் இது உங்கள் வேலைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாடியூல் ஃபைலை நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணி அவங்க அவங்களோட டேட்டாவை யூஸ் பண்ணி இதே ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி வேலை செய்யலாம். இதே கான்செப்டை தாங்க நம்ம ஏஐ யூஸ் பண்ணோம். ஸோ ஏஐ யூஸ் பண்ணுறப்போ இந்த ரீஃபேக்டரிங் மூலியமாக பண்ணுறப்போ ரீஃபேக்டரிங் பண்ணுறப்போ உங்களுக்கு டூல்ஸ், அதாவது ஃபங்க்ஷன்ஸ், கிளாஸ், வேரியபிள்ஸ் எல்லாம் ஒரு ஈஸியாக குரூப் பண்ணி வச்சு அதை உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணும். ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அதே கோடை எழுதி கம்ப்ளீட் பண்ணிடும். நீங்கள் அந்த கோடை படிக்கிறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி குரூப் பண்ணியிருக்கா, இந்த மாதிரி மாடியூல்ஸ் கிரியேட் ஆயிருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு படிக்க தெரியணும். படிக்க தெரியறது மட்டும் இல்லாமல் அந்த மாடியூல்ஸ் சில நேரம் ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன வேலை செய்யுது அப்படின்னு புரிஞ்சுக்கவும் முடியணும். ஸோ நீங்கள் கடைசியாக தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒவ்வொரு மாடியூலும் ரிலேட்டடான சில வேலைகளை தான் செய்யும். ஏன்னா குரூப் பண்ணி ரிலேட்டடான வேலைகளை தான் வச்சிருப்பாங்க மாடியூல்ஸ்குள்ள. அதே ஒரு ஃப்ரேம் ஒர்க்காக இருக்கட்டும், ஒரு பெரிய லைப்ரரியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இதுதான் நடக்கும். ஒரு ஏஐ ஃப்ரேம் ஒர்க்னா அது ஏஐ ரிலேட்டட் வேலை செய்யும். ஒரு டேட்டா சயின்ஸ் ஃப்ரேம் ஒர்க்னா அதில் நியூரல் நெட்ஒர்க் ஃப்ரேம் ஒர்க்னா அதுக்கு ரிலேட்டடான வேலைகளை செய்யும். மாடியூல்ஸை பிரிச்சிருப்பாங்க. நீங்கள் ஏஐ கிட்ட இருந்து கோடு வாங்குறப்போ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் நாலாவது கான்செப்ட் புரிஞ்சாச்சு. இப்போ நம்ம அஞ்சாவது கான்செப்ட் ஃபைல் ஹேண்ட்லிங்க்கு போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.